வண்ணமயமான விளக்குகள், வான வேடிக்கைகள், ஆடை அலங்காரங்கள், சுவையான பலகாரங்கள், இப்படி சொன்னதுமே உங்க மனதுல வந்து நிற்கும் அந்த அற்புதமான திருவிழா எது? ஆமா, அதுதான் தீபாவளி. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடப்படும் இந்த பண்டிகை வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னால பல சுவாரஸ்யமான வரலாறுகளும் ஆழமான தத்துவங்களும் ஒளிஞ்சிருக்கு. தீபாவளின்னு நம்மளுக்கு சொன்ன உடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது நரகாசுரன். இந்த நரகாசுரன் அவனோட தாயால மட்டும்தான் கொல்லப்படுவான்னு அவன் வரம் வாங்கியிருந்தானா. அப்ப அவனை உண்மையில கொன்னது அவனுடைய தாயா? இந்த கேள்விக்கு உங்களுக்கு விட தெரிஞ்சதுன்னா இப்பவே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தீபாவளி கொண்டாடுறதுக்கு வெறும் நரகாசுரன் கதை மட்டும்தான் இருக்கா? நம்ம இந்தியால மட்டும் இல்ல, பல இடங்கள்ல இந்த தீபாவளி கொண்டாடப்படுது. அதுக்கு பின்னாடிலாம் இருக்கிற அர்த்தங்கள் என்ன, கதைகள் என்ன? தீபாவளிக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு கதையா இல்ல பல கதைகளா? அதெல்லாம் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தீபாவளி அன்னைக்கு காலையிலே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறத கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க, அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான விடைகள் இந்த வீடியோவில் ஒளிஞ்சிருக்கு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இணைஞ்சிருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். தீபாவளிய தீபம் பிளஸ் ஆவலி அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது தீபம்னா விளக்கு, ஆவலினா வரிசை. ஒளி விளக்குகளின் வரிசை அப்படின்றதே தீபாவளி. தீமையோட இருளை விரட்டி நன்மையின் ஒளிய நம் வாழ்வில ஏற்றி வைக்கும் ஒரு அற்புதமான பண்டிகை தான் இந்த தீபாவளி. இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு கதைகளை சொல்லி தீபாவளியை கொண்டாடுறாங்க. அதுல முக்கியமாக சொல்லப்படுற ஒரு கதை அப்படின்னா அது நரகாசுரனுடைய வதம். அதனால முதல்ல நரகாசுரனுடைய வதம் எப்படி ஆச்சு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுப்போம். மற்ற அசுரர்களோட கதையை போல நரகாசுரனோட கதை இருள தொடங்கல, ஒரு தெய்வீக மீட்பு சம்பவத்துல இருந்து தொடங்குது. பூமியின் தெய்வமான பூதேவிய இரண்யாட்சகன் அப்படின்ற அசுரன் கடத்தி சென்ற போது இந்த கதை துவங்குது. பூதேவிய பாதுகாக்க மகாவிஷ்ணு தன் தச அவதாரங்கள்ல ஒன்றான வராக அவதாரம் எடுத்து ஆழ்கடல்ல மூழ்கி செல்றாரு. பன்றி முகம் கொண்ட வராக கடவுள் பூதேவிய தன் கோர பற்களோட மேல தாங்கிட்டு அவளை மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்து நிலைநிறுத்துறாரு. இந்த தெய்வீக காட்சியை கண்டு தேவர்களும் மனிதர்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த புனிதமான தருணத்துல தான் சில கதைகளின்படி வராகரோட வியர்வை துளியில இருந்தும், வேறு சில கதைகள் படி வராகரின் கோரப்பல் பூமியில குத்தியதுல இருந்தும் பூதேவி ஒரு குழந்தைய கருவுற்றாள் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வீக அம்சத்துடன் பிறந்த இந்த குழந்தைக்கு பௌமாசுரன் அப்படின்னு பேர் சுட்டுறாங்க.
பூமியின் மகன் அப்படின்ற பொருள்ல தான் பௌமாசுரன் அப்படின்னு அவனை அழைக்கப்படுறாங்க. வேத ஜோதிடங்கள்லயும் செவ்வாய் கிரகமும் பௌமன் அப்படின்னு அழைக்கப்படுவதால இவன் செவ்வாய் கிரகத்துடனும் தொடர்பு படுத்தப்படுறான். ஆனா நமக்கு இந்த பௌமாசுரன்ற பேர் தெரியாது, நரகாசுரன் அப்படின்ற பெயர் தான் தெரியும். நரகாசுரன் என்ற பெயரோ தெய்வீக பிறப்பிலிருந்து அகங்காரம் மற்றும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதால நரகம், அதாவது கெட்ட குணங்கள் அவனுக்குள்ள வந்ததால சூரனா இருந்த இவன் நரகாசுரனா மாறுறான். தன் தாய்மை உணர்வால பூதேவி தன் மகன் எந்த ஒரு தெய்வத்தாலும் வெல்ல முடியாத வைஷ்ணவாஸ்திரம் அப்படின்ற ஆயுதத்தை பெற வேண்டும் அப்படின்னு விஷ்ணுகிட்ட வேண்டாங்க. இந்த அஸ்திரத்தின் முன் இந்திரனோட படைகள் கூட சக்தியற்றதாகிடும். பகவான் விஷ்ணுவும் இதற்கு சம்மதித்தாரு. ஆனா அறிவில்லாத அதிகாரம் பெரும்பாலும் வீழ்ச்சிக்கே வழிவகுக்கும் இல்லையா? விஷ்ணுவோட சக்தியால் ஆசீர்வதிக்கப்பட்ட நரகாசுரன் ஆணவம் கொண்டு அடங்காதவனாக வளர்ந்தான். தனது தெய்வீக பிறப்பை கொண்டு இருந்தும் அவன் தர்மத்தின் பாதையில இருந்து விலகினான். அவனுடைய செயல்கள் விரைவில் விண்ணுலகையும் மண்ணுலகையும் ஆசைச்சுது. தெய்வீக பரம்பரையாலும் வெல்ல முடியாத வைஷ்ணவாஸ்திரத்தாலும் வலுப்பெற்ற நரகாசுரன் ஒரு பயங்கரமான போர் வீரனாக மாறினான். ஆனா தர்மத்தை கடைபிடிப்பதற்கு பதிலா அவன் ஆதிக்கத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தான். அவன் பிரம்மனை நோக்கி கடுமையான தவம் இருந்து பல வரங்களை பெறான். தனக்கு சாகாவரம் வேண்டும் அப்படின்ட்டு பிரம்மன்ட்ட வேண்டான். ஆனா பிறந்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும் அப்படின்னு பிரம்மா கூறியதுனால தன் தாயால மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்கிறான். அவனுடைய எண்ணம் எப்படியா இருந்திருக்குன்னா, தாய் தன் மகனை கொல்லவே மாட்டான், அதனால தனக்கு சாவே கிடையாது அப்படின்னுட்டு அவன் அந்த வரத்தை கேட்கிறான். பிரம்மாவும் அந்த வரத்தை வழங்கிடுறாரு. இந்த வரத்தை பெற்றதுக்கு அப்புறம் நரகாசுரன் அவனுடைய ஆட்டங்களை ஆரம்பிச்சான். அவனுடைய படையெடுப்புகள் விண்ணுலகில தொடங்குச்சு. நரகாசுரன் தேவலோகத்தை தாக்கி தேவர்களை தோற்கடிச்சு அவங்களோட புனித பொக்கிஷங்களை கைப்பற்றினான். தேவர்களோட நகரத்தை தாக்கி அவர்களோட செல்வங்களை கொள்ளையடிச்சான். மேலும் தேவர்களோட தாயான அதித்தியின் சக்தி வாய்ந்த காதணிகளை திருடி இந்திரனின் புகழ்பெற்ற வஜ்ராயத்தையும் கைப்பற்றினான். விண்ணுலகில அனைத்தையும் வென்ற பிறகு அவன் தன் கவனத்தை பூமிக்கு திருப்பினான். அங்க பிராக்தோஜிஷபுரம் அப்படின்ற இடத்துல தன் கோட்டையை நிறுவி காமரூபத்தை, அதாவது இன்றைய அசாம், அதை தலைநகராக கொண்டான். அவனது கொடூர செயல்கள் உச்சத்தை அடைந்த போது ஒரு இறுதி கொடுஞ்செயலா நரகாசுரன் அரச குடும்பத்தை சேர்ந்த தெய்வீக மற்றும் தவம் செய்யும் குடும்பங்களை சேர்ந்த 16,100 பெண்களை கடத்தி சென்றான். அவனது அரண்மனையில சிறை வைக்கப்பட்ட அவர்களோட அழுகுரல் தேவர்களையும் மக்களையும் ஆட்கொண்ட பயங்கரத்தை குறிச்சுது.
நரகாசுரனோட பயங்கர ஆட்சி தீவிர அடைந்த போது அவனோட பெருகி வரும் ஆணவத்தின் கீழ் தேவர்களும் மனிதர்களும் பாதிக்கப்பட்டாங்க. அவனது கட்டுப்பாடற்ற சக்தி அண்டத்தின் ஒழுங்க குலைச்சுது. மேலும் தெய்வீக சட்டத்தை மீறிய அவனது செயல் தர்மத்தின் கட்டமைப்பையே அச்சுறுத்தியது. அவனை எதிர்ப்பதற்கு வேறு யாரும் இல்லாத நிலையில தேவர்கள் கையை கூப்பியபடி மகாவிஷ்ணுவை அணுகுறாங்க. மகாவிஷ்ணு இந்த சமயத்துல நான் கிருஷ்ண அவதாரம் எடுத்திருக்கேன், அதனால கிருஷ்ணரை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே தேவர்களும் கிருஷ்ணரை அணுகுறாங்க. சமநிலையை மீட்கவும் நரகாசுரனோட அடக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வரவும் அவங்க அவர்கிட்ட வேண்டனாங்க. கருணை கொண்ட கிருஷ்ணரும் தேவர்களுக்கு உதவ ஒப்புக்கொண்டாரு. கிருஷ்ணர் அவருடைய அன்பு மனைவியான சத்யபாமாவை தன்னோட போர் புரிய வருமாறு அணுகுறாரு. தேவர்களுக்கும் பூமி மக்களுக்கும் ஏற்பட்ட நிலையை கேட்டறிந்த தேவி சத்யபாமா போருக்காக தன்னை தயார்படுத்தி கொண்டாங்க. தெய்வீக தம்பதியினர் வலிமை வாய்ந்த கருடன் மீது அமர்ந்து நரகாசுரனோட நகரவாசலை அடையிறாங்க. கிருஷ்ணரும் சத்யபாமாவும் கருடன் மீது பறந்து போர்க்களத்திற்கு செல்ல வானமே அதிர்ந்துச்சு. தங்கள் வருகையை பற்றி எச்சரிக்கப்பட்ட நரகாசுரன் தன் தோல்வியுறாத தன்மையின் மீதான நம்பிக்கையோட தன் பெரும் படைய திரட்டினான். ஆனா அவன் தர்மத்தின் சக்தியையும் தெய்வீக ஒருமைப்பாட்டையும் குறைத்து மதிப்பிட்டிருந்தான். கிருஷ்ணர் சத்யபாமாவின் சக்தியின் முன்னிலையில நடந்த கடுமையான மோதல்ல கிருஷ்ணன் நரகாசுரனோட படைகளை தாக்கி அந்த தீய அரசனின் சாம்ராஜ்யத்தையே அழிச்சாரு. இறுதியாக மிஞ்சி இருந்தது நரகாசுரன் மட்டும்தான். அவன் கூட கடுமையான போர் செய்யறாரு ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு தெரியும் நரகாசுரனை அவரால் கொல்ல முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா தன் தாயால மட்டும்தான் கொல்ல முடியுன்ற வரம் பெற்றவன் நரகாசுரன் அப்படின்றது கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவர் அந்த இடத்துல ஒரு காரியம் செய்யறாரு. நரகாசுரனோட அம்பு பட்டு அவர் மயங்கியது போல மயங்கி கீழே விழுறாரு. இதை பார்த்த சத்யபாமாவுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. தன் கணவன் தன் கண் முன்னாடியே மயங்கி கிடப்பதை பார்த்து சத்யபாமா போர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சத்யபாமா வில்லெடுத்து நரகாசுரன் மீது அம்பு வைத்து எய்துறாங்க. சத்யபாமா எய்திய அம்புனால நரகாசுரன் கொல்லப்படுறான். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கணும்ல, சத்யபாமா தான் வில்லெறிஞ்சாங்க, எப்படி நரகாசுரன் இறந்திருப்பான்? அவன் தன் தாயினால தானே இறப்பான் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா பூமாதேவி தான் சத்யபாமாவா பிறப்பெடுத்திருப்பாங்க. அதனால தன் தாயால கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் இருக்கிறதுனால தான் கிருஷ்ணர் சத்யபாமாவை போருக்கே கூப்பிட்டுட்டு வருவாரு. இன்னொரு கேள்வி வரலாம், தன்னோட மகனையே தன் தாய் கொன்னுட்டாங்களே அப்படின்னுட்டு. ஆனா சத்யபாமாவுக்கு நரகாசுரன் தன் மகன் அப்படின்னுன்றது உணரவே உணர மாட்டாங்க. இப்படி செஞ்சதும் கிருஷ்ணரோட லீலை தான்.
இப்படியும் ஒரு சில இடத்துல சொல்லப்படுது. சத்யபாமாவுக்கு அவன் தன் மகன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும், நரகாசுரன் ஒரு மகனாக இருந்தாலும் இந்த பூமியில பிறந்த அனைவருமே அவங்களுக்கு குழந்தைகள் தான். அப்படி மற்ற குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது ஒரு தாய் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. அதனால தான் நரகாசுரனை கொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு செய்தா தாய் கண்டிப்பாக தண்டனை குடிப்பா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி. இவ்வாறு நரகாசுரனோட கொடூரமான ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. தன்னோட இறுதி மூச்சியில நரகாசுரன் மன்னிப்பு கேட்குறான். தன்னுடைய மரணம் வெறுப்புடன் நினைவு கூறப்படாம தீமைக்கு மேல் நன்மையின் வெற்றியின் நினைவூட்டலாக விளக்குகள் மற்றும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு இறுதி வரத்தை கிருஷ்ணர்கிட்ட வேண்டனான். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு கிருஷ்ணரும் வரம் அளித்தாரு. நரகாசுரனோட அந்தபுரத்துல இருந்து 16,100 பெண்களும் கிருஷ்ணராலும் சத்யபாமாவாலும் விடுவிக்கப்பட்டாங்க. அவர்கள் கிருஷ்ணரோட குடும்பத்துல ஒரு பகுதியா இருக்க விரும்பி தங்கள் இரட்சகன் கிருஷ்ணரால அடைக்கலம் கொடுக்கப்பட்டாங்க. விடுவிக்கப்பட்ட பெண்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது மீட்பு, மரியாதை மற்றும் அடைக்கலம் தர்மத்தின் முக்கிய கோட்பாடுகளை குறிக்குது. நரகாசுரனை கிருஷ்ணரும் சத்யபாமாவும் வதம் செய்து உலக அவனது பிடியிலிருந்து விடுவித்த நாள் நரக சதுர்த்தி, அதாவது சோட்டி தீபாவளி இல்லைன்னா தீபாவளி அப்படின்னு கொண்டாடப்படுது. இந்த திருவிழா இருள் மீது ஒளியின் வெற்றியையும் வெளிப்புற மற்றும் உள் எதிர்மறை சக்திகளை அழிப்பதையும் குறிக்குது. 2025ஆம் ஆண்டு நரக சதுர்தசி அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. அன்னைக்கு தான் தீபாவளி. வட இந்தியாவில் தீபாவளி ராமனோட தொடர்புடையதாக கொண்டாடப்படுது. ராவணனை வென்ற ராமபிரான் 14 வருட வனவாசத்தை முடிச்சுட்டு சீதை மற்றும் லக்ஷ்மணனோட அயோத்திக்கு திரும்பிய நாள் தான் தீபாவளியா கொண்டாடப்படுவதா சொல்லப்படுது. ராமரை வரவேற்கும் விதமாக அயோத்தி மக்கள் ஊர் முழுவதும் தீபங்களை ஏற்றி ஒளிக்கோலம் கண்டாங்க. இந்த ஒளிமயமான வரவேற்பு தான் வட இந்தியாவில் தீபாவளியின் முக்கியமான காரணமாக இருக்கு. பாற்கடலை கடைந்த போது அமுதத்தோட மகாலட்சுமி தேவி தோன்றிய நாளாகவும் தீபாவளியின் அமாவாசை தினம் கருதப்படுது. அதனால தான் வியாபாரிகள் மற்றும் வட இந்திய மக்கள் செல்வத்தை ஈர்க்கும் மகாலட்சுமி தேவியையும் ஞானத்தை தரும் விநாயகரையும் தீபாவளி அன்னைக்கு வழிபடுறாங்க. கோவாவில் இந்த நரக சதுர்தசி எப்படி கொண்டாடப்படுதுன்னா, கடலோர மாநிலமான கோவாவில் உள்ளூர் சமூகத்தவங்க அரக்க மன்னன் நரகாசுரனோட பிரம்மாண்டமான பொம்மைகளை, அதாவது இதை புத்லா அப்படின்னு சொல்லுவாங்க, இதை சிரிப்பு, மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தோட எரிக்கிறாங்க. பின்ன குடும்பங்கள் அதிகாலை எண்ணெய் நீராடலுக்காக வீட்டிற்கு திரும்புகிறாங்க. இது உடல் மற்றும் ஆன்மீக இருள் இரண்டையும் நீக்குவதை குறிக்கும் ஒரு தூய்மைப்படுத்தும் செயலாகும். நரக சதுர்த்தசியில இந்த வகையான கொண்டாட்டம் இந்தியாவில் வேறு எங்கும் காணப்படுறதில்லை. இது கோவாவின் நரக சௌதசை அப்படின்னு ஒரு சிறப்பு திருவிழாவை ஆக்குது.
மேற்கு வங்காளத்துல நரக சதுர்தசி காளி பூஜையோட நெருக்கமா இணைக்கப்பட்டிருக்கு. இது உக்கிரமான மற்றும் அதே சமயம் கருணமிக்க தாய் தெய்வமான மகா காளிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இரவாகும். வங்காளத்துல காளி பூஜையும் பூத சௌதசும் நரக சதுர்த்தியின் பாரம்பரியமாக காளி தேவியின் வழிபாட்டோட கொண்டாடப்படுது. உடல் தீய கண் பார்வை, அதாவது கண் திருஷ்டி மற்றும் நோய்களிலிருந்து எதிர்மறையை அகற்ற எண்ணெய் மற்றும் உப்டன், அதாவது கடலை மாவை பூசி எளிய சடங்குகளை குடும்பங்கள் செய்கிறாங்க. உடல் மாற்றங்களுக்கு உட்பட்டு நோய்களுக்கு ஆளாகும் பருவகால மாற்றத்தின் பின்னணியில இதை புரிந்து கொள்ளலாம். இந்த நேரத்துல தூய்மைப்படுத்தும் சடங்குகள் மூலம் நோய்கள் அகற்றப்படுது. காளிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித நூலான காளிகா புராணத்தைப்படி நரகாசுரன் மகா காளியால அடக்கப்பட்டார் அப்படின்றது சுவாரஸ்யமான ஒரு தகவலா இருக்கு. நம்ம தென்னிந்தியாவில் நரக சதுர்தசி குறிப்பாக லக்ஷ்மி பூஜை மற்றும் கிருஷ்ணர் வழிபாடு ஆகியவற்றோட தீபாவளி கொண்டாட்டங்களும் பிணைந்திருக்கு. பக்தர்கள் நரகாசுரனை வென்றதாக பகவான் கிருஷ்ணருக்கு பிரார்த்தனை செய்கிறாங்க. கிருஷ்ணர் மற்றும் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்கள்ல சிறப்பு பூஜைகள் மற்றும் பஜனைகள் நடைபெறுது. இதை தொடர்ந்து விளக்குகள் ஏற்றுறது, வீடுகளில் கோலம் போட்டு அலங்கரிக்கிறது, அப்புறம் பண்டிகைகளை இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு பல விஷயங்கள் இதில் கொண்டாடப்படுது. செழிப்பு, அமைதி மற்றும் குடும்ப நல்லிணக்கத்திற்காக பல வீடுகளில் லக்ஷ்மி தேவியும் வழிபடப்படுறாங்க. தீபாவளிக்கு அன்னைக்கு வர அமாவாசை இல்லைன்னா அதுக்கு அடுத்து வர அமாவாசையில் மாறி மாறி வரும். இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. புராணங்கள் படி பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி தேவி தோன்றிய நாள் இது அப்படின்னு கூறப்படுது. செல்வம், செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் தெய்வமாக மகாலட்சுமி வழிபடப்படாங்க. தீபாவளி அன்னைக்கு வீடுகளை சுத்தம் செய்து விளக்குகளை ஏற்றி பூஜைகள் செய்து லக்ஷ்மியை வீட்டுக்கு வரவேற்பது மூலமா செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம சேனல்ல ஏற்கனவே சோடாச லக்ஷ்மி, அதாவது 16 வகை லக்ஷ்மியை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தீபாவளி பண்டிகை சமணர்களாலையும் சீக்கியர்களாலையும் கொண்டாடப்படுது. ஆனால் வெவ்வேறு காரணங்களுக்காக அவங்க தீபங்களை ஏற்றி அதை கொண்டாடுறாங்க. தீபாவளி அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது காலையில எழுந்தவுடன் தலையில எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது. இதை கங்கா ஸ்நானம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது அப்படின்றதுக்கான ஆன்மீக காரணங்கள் மற்றும் அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் பின்னணியை பத்தி பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி உடல்ல எண்ணெயை தேய்த்து குளிக்கும் இந்த பழக்கம் பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ் கலாச்சாரத்திலையும் தென்னிந்தியா மற்றும் நாட்டின் பிற பகுதிகளிலையும் பின்பற்றப்பட்டு வருது.
புராணங்கள் படி பகவான் கிருஷ்ணர் தன்னோட மனைவி சத்யபாமாவோட இணைஞ்சு கொடுங்கோல் ஆட்சி செய்த நரகாசுரனை வதம் செய்கிறாரு. அந்த போரோட முடிவுல அசுரனோட ரத்தம் தன் மீது பட்டதால கிருஷ்ணர் அபியங்க ஸ்நானம், அதாவது எண்ணெய் நீராடல் செய்து உடலை தூய்மைப்படுத்தி கொண்டார் அப்படின்னு புராணங்கள் கூறப்படுது. நரகாசுரனை அழித்து தீமையை நீக்கி கிருஷ்ணர் புத்துணர்ச்சி பெற்றதை குறிக்கும் விதமா நாமும் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் நீராடி நம்ம உள்ளத்துலேயும் புறத்துலேயும் உள்ள தீமைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கி ஒரு புதிய புனிதமான வாழ்க்கையை தொடங்குறோம் அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி தான் இந்த எண்ணெய் குளியல். தீபாவளி அன்னைக்கு எண்ணெயில மகாலட்சுமி தேவியும் நாம குளிக்கும் சுடுநீர்ல, அதாவது சுடுநீரோ சாதா நீரோ எந்த ஒரு தண்ணியா இருந்தாலும் அதில் கங்கை நதியும் உறைவதா இந்து சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதிகாலையில நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பது மூலமா நாம் மகாலட்சுமியின் அருளை பெறறோம். குளிக்கும் நீர் கங்கை நதிக்கு சமமாக பாவிக்கப்படுது. அதனால இந்த நீராடல் கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூலமா கங்கையில நீராடிய புண்ணியத்தை நம்ம வீட்டுல இருந்தபடியே பெறறோம் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம எந்த தண்ணியில குளிச்சாலும் தீபாவளி அன்னைக்கு ஒரு 3 தடவை கங்கா ஸ்நானம் கங்கா ஸ்நானம்னு சொல்லி நம்ம தலையில தண்ணி நீர் எடுத்து ஊற்றினா அது நம்ம கங்கையில போய் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை வீட்டில இருந்தே பெறறோம் அப்படின்றது ஐதீகம். பத்ம புராணத்தின்படி நரக சதுர்தசி, அதாவது தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில எண்ணெய் நீராடல் செய்பவங்களுக்கு நரகத்தை காண மாட்டாங்க அப்படின்னு பத்ம புராணம் சொல்லப்படுது. இந்த புனித நீராடலை செய்வதன் மூலமா ஒருவரோட பாவங்கள் நீக்கப்பட்டு நரகத்திற்கு செல்லும் பயத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு நம்பப்படுது. இது அலட்சுமியை, அதாவது துரதிருஷ்டம் நீக்கி சுபிக்ஷத்தை, நல்ல அதிர்ஷ்டம், செழிப்பு ஈர்ப்பதற்கான ஒரு சடங்காகவும் பார்க்கப்படுது. கங்கா ஸ்நானம் அப்படின்றது ஒரு வழக்கமான குளியல் கிடையாது. இது பல சடங்கு முறைகளோட கூடிய ஒரு விரிவான செயல்முறை தான். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? கங்கா ஸ்நானம் அப்படின்றது சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்துல நீராடலை முடிச்சிருக்கணும். அது போல் பொதுவாக நல்லெண்ணெய் பயன்படுத்தப்படும். வெறும் நல்லெண்ணெயை தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சில வீடுகளில் எண்ணெயில் சீரகம், மிளகு, மஞ்சள் போன்றவற்றை சேர்த்து காய்ச்சி பயன்படுத்தும் அதுவும் இருக்குது. இந்த எண்ணெயை நம்மளா எடுத்து தேய்ச்சிக்க கூடாது. குடும்பத்தோட பெரியவர்கள், குறிப்பாக மூத்த சுமங்கலி பெண்கள் மற்றவர்களோட தலையில எண்ணெய் வைத்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது குடும்ப உறவுகளை பலப்படுத்துறதுக்கான ஒரு வழிமுறையாகும். பல இடங்களில் சீக்காய்த்தூளை தேய்த்து குளிப்பாங்க. சில இடங்களில் நலங்கு மாவுன்னு சொல்லுவாங்க. அதாவது கடலை மாவு, அது கூட மஞ்சள், சந்தனம், மூலிகள் கலந்த சில பொருட்களை சேர்த்து அதை தேய்த்து குளிக்குவாங்க.
முடிஞ்சவங்க குளிக்கிற அந்த நீரில் சில துளிகள் கங்கா நீரை கலந்து குளிக்கலாம். அப்படி முடியாதவங்க அந்த நீரையே கங்கையாக கருதி குளிக்கிறது நல்லது. இந்த நீராடிய பின்பு புத்தாடைகள் அணிஞ்சு இறைவனை வழிபட்டு பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று தீபாவளி கொண்டாட்டங்களை ஆரம்பிக்கிறது மரபாக கருதப்படுது. தீபாவளியில எண்ணெய் நீராடல் சடங்கு வெறுமே மத நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டது மட்டும் இல்லை, இது ஆயுர்வேதத்திலையும் அந்த காலத்திய சுகாதார அறிவியல்லையும் ஆழமான வேர்களை இருக்கு. எண்ணெய் தேய்த்து குளித்தல் ஆயுர்வேதத்துல அபியங்க அப்படின்னு அழைக்கப்படுது. இது தினசரி இல்லைன்னா வாராந்திர சடங்குகளா பரிந்துரைக்கப்படுது. நல்லெண்ணெய் இயற்கையாகவே உடலோட சூட்டு குறைக்கும் தன்மை கொண்டது. உடலை குளிர்ச்சியாகவும் சமநிலையில வைத்திருக்கவும் இந்த நல்லெண்ணெய் உதவுது. எண்ணெய் மசாஜ் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, சருமத்துக்கு ஈரப்பதம் அளிக்குது, நச்சுகளை வெளியேற்றுது மற்றும் தோல் வறட்சியை தடுக்குது. குளிர்ந்த மற்றும் வறண்ட வானிலைக்கு இது ஒரு சிறந்த தீர்வாகுது. தலையில எண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்யறது நரம்புங்களை தூண்டி மன அழுத்தத்தை குறைச்சி மனதை அமைதிப்படுத்துது அப்படின்னு அறிவியல் காரணங்கள் சொல்லப்படுது. தீபாவளி அப்படின்னு சொன்னோன்னே நரகாசுரன் வதம், கங்கா ஸ்நானம், எண்ணெய் குளியல் இதெல்லாம் மட்டுமே அப்படின்னா கிடையாது. இதை தவிர்த்து பல சுவாரஸ்யமான விஷயங்களும் தீபாவளியில இருக்கு. இதுல புதுமண தம்பதிகளுக்கு முக்கியமான ஒரு தீபாவளியா அது தலை தீபாவளியா கொண்டாடப்படுது. இந்த ஒரு நாளை மணமகளோட பெற்றோர் வீட்டில் கொண்டாடுறாங்க. இதை ஒவ்வொரு புதுமண தம்பதிகளும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க ஒரு தீபாவளியா இருக்குது. இந்த நாளில் புது மாப்பிள்ளைக்கு பிரத்யேகமாக சிறப்பான உபசரிப்புலாம் வேற அளிப்பாங்க. மணமகளோட பெற்றோர் மருமகனுக்கும் மகளுக்கும் புத்தாடைகள், இனிப்புகள் மற்றும் அன்பளிப்புகளை வழங்குவாங்க. அப்புறம் தீபாவளி அன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு, அது தீபாவளி லேகியம். தீபாவளி அன்னைக்கு விதவிதமான இனிப்புகள் மற்றும் கார வகைகளை அதிகமாக சாப்பிட்றது வழக்கம். இந்த சமயத்துல செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் இருக்க ஒரு பாரம்பரிய மருந்து தயாரிக்கப்படுது. அதுதான் தீபாவளி லேகியம். இது சுக்கு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம், வெல்லம் போன்ற பல்வேறு மூலிகை மற்றும் மசாலா பொருட்களால் செய்யப்படும் ஒரு இனிப்பு மருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபாவளி லேகியம் எப்போ தருவாங்கன்னா, எண்ணெய் நீராடி புத்தாடை அணிஞ்சப்புற விருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டோட மூத்த பெண்மணி இந்த லேகியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வழங்குவாங்க. இது உடல் ஆரோக்கியத்துக்கும் செரிமான சக்தியை அளிக்கும் ஒரு மருத்துவ பயன்பாட்டாக கருதப்படுது. அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமானது பட்டாசு வெடிக்கிறது. பட்டாசு வெடிக்கிறது இருளை நீக்கி ஒளியை கொண்டு வந்த வெற்றியின் ஆதாரமாக கருதப்படுது. நரகாசுரனின் வதம் அல்லது ராமர் அயோத்தி திரும்பிய மகிழ்ச்சியை குறிக்க வானமதிர பட்டாசுகள் வெடிக்கப்படுது.
வட இந்தியாவில் இரவில் லக்ஷ்மி பூஜை முடிந்த பிறகே பட்டாசுகள் வெடிப்பது பிரதானமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகாலை கங்கா ஸ்நானம் முடிந்த உடனேயே பட்டாசு வெடிப்பது முக்கிய சடங்காக இருக்குது. இது இருள் நீங்கி கதிரவன் உதிக்கும் நேரத்தில் தீமையின் மீதான வெற்றியை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படுது. ஆனால் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு காரணமாக ஒலி மாசு மற்றும் காற்று மாசு இல்லாத பசுமை பட்டாசுகளை பயன்படுத்தவும் பட்டாசு வெடிக்கும் நேரத்தை குறைக்கவும் அரசாங்கத்தால் அறிவுறுத்தப்படுது. தீபாவளி நாளில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா அது நோன்பு. ஒன்று தீபாவளி நோன்பாக கொண்டாடுவாங்க, இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு அமாவாசை நோன்பாக கொண்டாடுவாங்க. இதை கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றியான ஒரு முழுமையான தகவல் கொண்ட ஒரு தனி வீடியோவே நம்ம சேனலில் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்க அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.